trichy முசிறி பேரூர் கிராமத்துல அரசு ஆதிதிராவிட நல தொடக்கப்பள்ளி இருக்கு. சுமார் அறுபது குழந்தைங்க படிக்கிறாங்க. காலையில ஸ்கூல் சத்துணவு கூடத்துல சமையல் நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ எதிர்பாராத விதமா மேற்கூரை இடிஞ்சு விழுந்திருக்கு. அதிர்ஷ்டவசமா யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படல. விஷயம் தெரிஞ்ச பெற்றோர் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு விடாம போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. ஸ்கூல்ல அடிப்படை வசதி செஞ்சு கொடுக்கணும்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸ்பாட்டுக்கு வந்த துறையூர் அரசு ஆதிதிராவிட தனி வட்டாட்சியர் ஆனந்த் சமரச பேச்சுவார்த்தை நடத்தினாரு. பேச்சுவார்த்தைக்கு இணங்காத பெத்தவங்க கலெக்டர் நேர்ல வரணும்னு தொடர் போராட்டத்துல ஈடுபட்டதுனால பரபரப்பு ஏற்பட்டுச்சு. கடைசியா கல்வித்துறை அதிகாரிங்க பெற்றோரை சமரசப்படுத்தி உடனடியா அடிப்படை வசதி செஞ்சு கொடுக்கறோம்னு உறுதி கொடுத்திருக்காங்க.
பேரண்ட்ஸ் மீட்டிங்
நிறைகள் குறைகள் சொல்லுவோம். அடுத்த டைம் நாங்க போய் எங்க பிள்ளைங்களை பார்க்கலாம் போலாம் அப்படின்னு வந்தோம்னா அந்த டீச்சர் வந்து எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க, எங்ககிட்ட பேச மாட்டாங்க சரியா.
எங்க பிள்ளைங்களுக்கு எங்க பிள்ளைங்களை ஒரு ஒரு இடத்துல வச்சிருவாங்க அப்படி.
போன ஹெச்எம்.